குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியேல் தீர்க்கதரிசி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த போது ஆண்டவர் அவருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியானவர் என்னை கல்தேயாவுக்கு சிறைப்பட்டு போன இடத்திலே கொண்டு போய் விட்டார். சிறையிருப்பில் இருந்தவர்களோடே கர்த்தர் எனக்கு சொன்னதை நான் அவர்களுக்கு சொன்னேன். மனுபுத்திரனே, நீ கலக வீட்டார் மத்தியில் தங்கியிருக்கிறாய். கண்களிருந்தும் காணாமல் போகிறார்கள், காதுகளிருந்தும் கேளாமல் போகிறார்கள், அவர்கள் கலக வீட்டாரே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய பரிசுத்தவாட்டிகள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு தரிசனங்களை கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அனுதின ஜீவியத்திலே கர்த்தருடைய ஜனங்களை, கர்த்தருடைய சபையை நடத்துகின்ற அனுபவத்திலே நாம் நித்தமும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நீ கலக வீட்டாரின் மத்தியில் தங்கி இருக்கிறாய். அது அவர்கள் கண்களிருந்தும் காணாமலும் காதுகளிருந்தும் கேளாமலும் போகிறார்கள் என்ற வார்த்தை இந்த நாட்களிலே பலமாய் நிறைவேறி கொண்டு இருப்பதையும் நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இயேசுவானவர் ஒரு விசை சொன்னபோது, நான் ஆடுகளை ஓநாய்களின் இடத்திற்கு அனுப்புகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, எவாஞ்சலிஸ்டுகளே, மேய்ப்பர்களே, போதகர்களே, கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது, பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் தரிசனங்களை கொடுக்கிறார். அந்த தரிசனத்தின் மூலமாக ஜனங்களோடு கூட பேசுகிறவராக காணப்படுகிறார். என்றாலும் கடைசி காலத்திலே விசுவாசத்தை காண்பாரும் உண்டோ என்ற வசனத்தின்படியும், கடைசி நாட்களிலே இருமாப்புள்ளவர்களாய் இருப்பார்கள் என்ற வார்த்தையின்படியும், அவர்கள் கண்கள் இருந்தும் காணாதவர்கள் போலவும் காதுகள் இருந்து கேளாதவர்கள் போலவும் இருக்கின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல, சிலர் அப்படி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார், பாம்பாட்டி வினோதமாய் ஊதினாலும் தங்கள் காதுகளை அடைத்துக் கொள்ளுகிற செவிட்டு உரியனை போல் இருக்கிறார்கள் என்ற வார்த்தை இந்த நாட்களிலே பலமாய் நிறைவேறி கொண்டிருப்பதை நாம் காண முடியும். என்றாலும் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து கர்த்தருடைய ஆவியானவர் எதை சொல்லுகிறாரோ அதை ஜனங்களுக்கு தெரியப்படுத்துவது, அறியப்படுத்துவது கர்த்தருடைய தீர்க்கதரிசியின் வேலையாய் காணப்படுகிறபடியினாலே அதை நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகின்ற அந்த கிருபையை இன்னும் ஆழமாய் பெற்றுக் கொள்ளுவோம். ஜனங்களிடத்தில் கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை சொல்லுவோம். ஆண்டவர் அவர்களை ஒரு நாள் சந்திப்பார். அவர்களும் ஆதி திருச்சபைக்கு ஒத்த ஒரு நிலைப்பாட்டிற்குள்ளே கடந்து வருவார்கள் என்ற விசுவாசத்தோடு கூட செயல்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது அவர் தரிசனங்களை கொடுத்து நம்மை பலமாய் நடத்துகிறார். ஆமீன், ஆமீன்.